தமிழ் சினிமாவில் இப்போ வர படங்கள் அனைத்திலுமே தொடர்ச்சியாக இளையராஜா அவர்களுடைய பாடல்கள் பயன்படுத்தப்பட்டு வருது. அண்மையில வெளியான ரெட்ரோ படத்துல கூட நம்ம Rajini சாருடைய ஜானில இருந்து செனோரிட்டா அப்படின்ற பாடல் முழுமையாக பயன்படுத்தியிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து மோகன்லாலுடைய தொடரும் படத்துல கூட இளையராஜா அவர்களுக்கு நன்றி சொல்லி டைட்டில் கார்டு போட்டிருக்காங்க. தொடர்ந்து அவருடைய பாடல்களையும் படத்துல பயன்படுத்தியும் இருக்காங்க. இன்னும் வரும் ஒரு டஜன் படங்களுக்கு இளையராஜா அவர்களுடைய பாடல்களை பயன்படுத்த அனுமதியுமே கேட்டு நிற்கிறாங்களா. நல்ல இசை அப்படின்னு மக்கள் மனதில் நிற்கும் அன்னக்கிளி பாட்டு அன்னைக்கிருந்து இன்று வரை பேசும். இளமை இதோ இதோ பாடல் என்னைக்குமே பேசும். ஸோ Rajini சாருடைய இளையராஜா பற்றி சொல்லும் பொழுது ராஜா சார் வந்து இசை சாமி, பல பேரை வாழ வச்ச சாமி, பல தயாரிப்பாளர்களை வாழ வைத்த கடவுள் இசை ஞானி இளையராஜா அப்படின்னு இளையராஜா அவர்களுடைய 1000வது பட விழாவில் தெரிவிச்சிருக்காரு. அது 100% உண்மை அப்படின்றத தொடர்ந்து நிரூபித்துக் கொண்டே இருக்காரு இளையராஜா. ஸோ Rajini சாருடைய Coolie திரைப்படத்துல கூட ஒரு சில பிரச்சனைகள் எல்லாம் போச்சு. அதன் பின்பு பாத்தீங்கன்னா இளையராஜா அவர்களிடம் அனுமதி பெற்று விட்டதால அந்த பிரச்சனை அதோட முடிந்தது. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Trendsetter சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.